மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ பகுதியில் உங்களை சந்திப்பதில் பேரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது கூன் முதுகு, அந்த கைப்போசிஸ், லாடியோசிஸ், இந்த மாதிரி இதெல்லாம் பின்னாடி வந்து ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகுறது, ஒரு பக்கம் மேடு பள்ளம், அதாவது இந்த பக்கம் உயர்ந்து இந்த பக்கம் இதாகிறது, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சுவாசத்தெல்லாம் அஃபெக்ட் பண்ணும். இங்கே தான் ஹார்ட்டு, பிரெயின், ஹார்ட்டு ஹார்ட்டை சுற்றி லங்ஸ் இருக்குது உங்களுக்கு. அப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும். இதெல்லாம் அஃபெக்ட் ஆகாமல் எப்படி நம்ம ஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்ணுறது? நிறைய பேர் ப ப சொல்லுவாங்க ஷேப்பிங் த பாடி அப்படின்லாம் சொல்லி இப்போ நிறைய விளம்பரங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போது அதெல்லாம் எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் வந்து திரிகோணாசனா தான். இன்றைக்கி அந்த திரிகோணாசனத்தை பற்றி பார்க்கலாமா? இந்த ஆசனத்துக்கு நம்ம தளர்வாக நிற்கணும். சிதில தாடாசனத்தில் நம்ம நிற்கிறோம். கால்கள் நல்லா அகட்டி வச்சு, கைகளை நல்லா அகட்டி வச்சு நிற்கிறோம். மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்து வெளியில் விடுறோம். நல்லா ஆஸ்வாசப்படுத்திக்கிறோம். மெதுவாக உங்கள் ரெண்டு கால்களையும் ஒன்றா கொண்டு வந்து தாடாசனத்துக்கு வந்துடுங்க. கைகள் உங்கள் தொடைக்கு பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சை நல்லா உள்ளார இழுத்து வெளியில் விட்டுக்கோங்க. காலிலேருந்து தலை வரைக்கும் உங்கள் உடம்பு பகுதி முழுசாக எப்படி இருக்குன்றதை நல்லா உணருங்க. இப்போ மெதுவாக மேட்டுடைய ஒரு கார்னருக்கு போயிடுங்க. உங்கள் கால்களை நல்லா அகட்டி வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ நல்லா அகட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபார்மேஷன் நல்லா வரும். இப்போது உங்களுடைய வலது காலை நல்லா நைன்ட்டி டிகிரிஸ்க்கு திருப்பி வச்சுக்கோங்க. உங்களுடைய டோ வந்து நைன்ட்டி டிகிரிஸ், இடது கால் வந்து ஒரு டென் டிகிரிஸ் உள்ளார வந்திருக்கணும். இப்போது மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்துட்டு உங்கள் ரெண்டு கையும் நல்லா மேலே கொண்டு போங்க. நல்லா அந்த ஸ்ட்ரெச்சை நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா ஃபீல் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக உங்களுடைய எந்த காலை நல்லா நைன்ட்டி டிகிரிஸ் இது பண்ணியிருக்கீங்களோ அந்த பக்கம் லேட்ரல் ஸ்ட்ரெச் கொடுங்க. நல்லா ப பெண்ட் பண்ணி உங்கள் கையை வந்து காலுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற கையை திருப்பி உள்ளங்கையை திருப்பி கண்களால் உங்கள் உள்ளங்கையை பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு காலுக்கு நடுப்புறையும் ஒரு கோணம் ஆங்கிள் இருக்குது. உங்கள் அதர் சைடு அந்த கை நீங்கள் உள்ளார பார்க்குறீங்களா, அங்கேருந்து ஒரு கோணம் இருக்குது. அந்த கையிலேருந்து இந்த கை வரைக்கும் இன்னொரு கோணம் இருக்குது. அதனால் இது வந்து திரிகோண ஆசனம், முக்கோண ஆசனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, திரிகோண ஆசனம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கால் ஸ்ட்ரெச்சாக இருக்கிறதுனால உங்களுக்கு காலில் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுறீங்க. அதே மாதிரி உங்களுடைய lateral part of the muscles எல்லாமே நல்லா ஸ்ட்ரெச் ஆகிருக்கு. கழுத்துக்கு வந்து நல்ல ஒரு ரொட்டேஷன் கிடச்சிருக்கு. உங்கள் உள்ளங்கையை பார்க்குறீங்க. நல்லா மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்து வெளியில் விடுறீங்க.
முப்பது செகண்ட் நின்ன பிறகு மெதுவாக உங்களுடைய கீழே இருக்க கையை கொண்டு வாங்க. தலையை நல்லா நேராக பண்ணிக்கோங்க. மெதுவாக மேலே கொண்டு வந்துடுங்க. காலை நேராக்கிக்கோங்க. ரெண்டு காலையும் ஒன்றாக்கிக்கோங்க. ஓகே, கால்களை நல்லா அகட்டி வச்சு நல்லா ரிலாக்ஸ்டாக பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கால் எப்படி இருந்துச்சு, முட்டி எப்படி இருந்துச்சு, உங்களுடைய இடுப்பு பகுதியில் ஸ்ட்ரெச் எப்படி இருந்துச்சு, உங்களுடைய லேட்ரல் பார்ட் பக்கவாட்டில் உள்ள தசைகள் எல்லாம் எப்படி நல்லா ஸ்ட்ரெச்சு ஸ்ட்ரெச் ஆச்சு அப்படின்றத நல்லா ஃபீல் பண்ணுங்கள். கழுத்தில் வந்து ஒரு நல்ல ரொட்டேஷன் இருந்துச்சு, அந்த ரொட்டேஷன் எப்படி இருந்துச்சுன்றதை நல்லா ஃபீல் பண்ணுங்கள். பயிற்சி பண்ணதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பயிற்சி பண்ண பிறகு எப்படி இருந்துச்சுன்றதை நல்லா ஃபீல் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம திரிகோண ஆசனத்தை பார்த்தோம். இந்த ஆசனத்துடைய பயன்கள் வந்து நிறைய பயன்கள் இதில் வந்து சொல்லி வந்து முடிய முடியாது. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற போது தான் அது உங்களுக்கு இன்னும் நிறைய நீங்கள் அனுபவிக்க முடியும். இதில் வந்து பார்த்து யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீ சர்ஜரி பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பெல்விக்கில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய ஸ்ப்ளிட்டெல்லாம் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து இந்த பயிற்சியை வந்து மேற்கொள்ளக்கூடாது. மற்றபடி நிறைய பேர் வந்து இதில் நல்லா செய்யலாம், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முதுகுல வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரெஷன் இருக்கிறவங்க, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கிறவங்களும் இந்த பயிற்சியை வந்து நம்ம செய்யக்கூடாது. மற்றபடி எல்லோரும் நல்லா பண்ணி இந்த ஆசனத்தை பண்ணி நல்லா ஸ்கெலிட்டல் மசில்ஸை வந்து எம்பவர் பண்ணுவோம். மீண்டும் வேறொரு ஆசனத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.